வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷம். என்ன ஒரு காடு மாதிரி இருக்கா? எஸ், இந்த காடு இந்த காடு மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நான் ஷூட்டிங் பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வந்தது என்னென்னா வில்டர்னஸ். இந்த மாதிரி வில்டர்னஸ், இந்த மாதிரி இடங்களை தான் ஜீசஸ் நிறைய ப்ரே பண்ணார். நிறைய ப்ராஃபட்ஸ், எலஜா, எலேஷா, நிறைய ப்ராஃபட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தனிமையான இடத்துல தான் ப்ரே பண்ணுவாங்க. அப்போ அப்போ தான் உங்களுக்கு கடவுள் சொன்னது நிறையா கேட்டுச்சு, கர்த்தரோட வார்த்தை கேட்டுச்சு, அவரோட குரல் கேட்டுச்சு. நம்ம பைபிளில் பார்க்குறோம். கர்த்தர் பேசுனது கேட்டுச்சு அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். கடவுள் பேசுவாரா? பைபிள் காலத்து மட்டும் தான் பேசினாரா? இப்பவும் பேசுவாரா? இன்றைக்கும் நிறைய பேர் என்ன கேட்பாங்க, என்னங்க கடவுள் பேசினாரு கடவுள் பேசுனாருன்னு சொல்கிறாங்களே, கடவுள் பேசுவாரா? கடவுள் எப்படிங்க பேசுவார்? கடவுள் பேசுறது நம்மளுக்கு கேட்குமா? கடவுள் பேசுறது கேட்குன்றாங்க, உண்மையா பொய்யா? அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க. கண்டிப்பாக கடவுள் பேசுவார். ஏன்னா வார்த்தை தான் கடவுள். இந்த வேர்ட் வேர்டு தான் காடு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த வேர்டு நம்ம கிட்ட பேசாமல் எப்படி இருப்பார்? கண்டிப்பாக அதை அவருக்கு நம்ம கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அதை நம்ம எப்படி கேட்குறோன்றது தான் இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கே. அதே சமயத்தில் கடவுள் மட்டும் தான் நம்ம கிட்ட பேசுவாரா? இல்லை, இன்னொருத்தனும் பேசுவான். அதுவும் இல்லாமல் நம்மளோட சுயமும் பேசும். ஸோ இதில் நம்ம சுயம் பேசுவது எது, சாத்தான் பேசுறது எது, கர்த்தர் பேசுறது எது அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது ஒரு பயங்கரமான டாஸ்க் மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலாக அது ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம சினிமாலலாம் பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு வாய்ஸ் வந்து இப்படி போ, இதை பண்ணு, டூ that அப்படின்லாம் வந்து சினிமாவில் இருக்கும். நீங்கள் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் பார்த்தாலும் சரி, அதெல்லாம் அது வந்து மிகப்படுத்துகிற விஷயம். பட் மோசஸ் கிட்டேயும் சரி, டேவிட் கிட்டேயும் சரி, எல்லாரு கூடயும் கடவுள் பேசும்போது, உங்கள் கூடயும் சரி, என் கூடயும் சரி, டிசைபிள்ஸ் கூடயும் சரி, பேசும்போது ஜென்டிலாக தான் பேசியிருக்காரு ஜீசஸ். நான் எப்போதுமே சொல்லுவேன், Jesus a very gentle God. அவர் வீட்டு வாசலில் இருந்து கதவை தட்டி மே கம்முன்னு சொல்கிற ஒரு கடவுள். டோரை உடச்சிக்கிட்டு கிராஷ் பண்ணிட்டு உள்ளே வரவர் கிடையாது. நீ வெளியேந்து தட்டுறது வந்து பணக்காரன் வீடு, ஏழை வீடு, ஹிந்து வீடு, கிறிஸ்டியன் வீடு, முஸ்லீம் வீடு அப்படிலாம் பார்க்க மாட்டார். யார் வீடாக இருந்தாலும் உள்ளே வரலாமான்னு கேட்பார். நம்ம யாராக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரா இருந்தாலும், ஹிந்துவாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், கிறிஸ்டியனாக இருந்தாலும், அதெல்லாம் மீறி ஜீசஸ் நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கூட உள்ளே வந்து நம்ம கூட உட்காந்து சாப்பிடுவார். இதானே is a gentle God. Is a gentle God. ஜென்டிலாக தான் பேசுவார் அவர். ஹாஷாக கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ சினிமாவில் பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸாஜுரேட்டட் வேர்ஷனாக தான் இருக்கும். சரியா? சரி, how God speaks to us எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து God speaks us through his word. அவரோட வார்த்தை, வார்த்தையால் தான் பேசுவார். அது எப்படின்றத நம்ம பார்ப்போம்.
காட் வேர்டு தான், ஓகேவா? பட் நம்ம வந்து வேர்டு இல்லாமல் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ காட் ஸ்பீக்ஸ் த்ரூ சயின்ஸ். நம்ம வந்து ஒரு அடையாளம் கேட்போம். அடையாளம் பைபிளில் பார்த்தீங்கன்னா கிடியன் கேட்குறாரு, அடையாளம் கேட்குறாரு. ஹெசக்கையா ஒரு அடையாளம் கேட்குறாரு. அந்த மாதிரி நிறைய அடையாள அடையாளங்கள் மூலியமாக கர்த்தர் வந்து பைபிளில் பேசியிருக்காரு. இப்போ நம்ம நிஜ வாழ்க்கையில் பார்த்தா இன்றைக்கி கூட கடவுள் நம்ம கூட பேசுகிறாரு அடையாளங்கள் மூலியமாக. நம்ம ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்க நேரத்தில் நம்ம முன்னாடி ஒரு வண்டி போவோம், அந்த வண்டியில் ஒரு ஸ்டிக்கர் இருக்கும், பயப்படாத நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். ஆட்டோவில் மேலே ஒரு வாக்கியம் இருக்கும். அந்த மாதிரிலாம் நான் நிறைய என் லைஃப்பில் நான் தேற்றப்பட்டிருக்கேன். ஒரு வாட்டி எங்கள் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் பைபாஸ் ஹாஸ்பிட்டலில் பைபாஸ் பண்ணும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மனசு உடஞ்சிருக்கும் போது தண்ணி குடிக்கலான்னு போகும்போது அந்த தண்ணி குடிக்கிற இடத்துல யாரோ வந்து ஒரு கர்த்தரோட வார்த்தையை அப்படி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற சம்மந்தமே கிடையாது. அது எடுக்கும்போது பயப்படாத நான் உனக்கு கூட இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வேர்ஸ் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து காட் ஸ்பீக்ஸ் த்ரூ சைன்ஸ். அது அந்த சைன் இருக்கும். அந்த சைன் மூலிமா கர்த்தர் நம்மளுக்கு கூட பேசுவார். அது பிளெஸ்ஸிங்காக இருக்கும், அது வார்னிங்காக இருக்கும், அது எப்படி வேணா இருக்கும். பைபிள் காலத்துலையும் சரி இன்றைக்கும் சரி காட் ஸ்பீக்ஸ் த்ரூ சைன்ஸ், அடையாளங்கள் மூலியமாகவும் கர்த்தர் பேசுவார். அடுத்தது காட் ஸ்பீக்ஸ் த்ரூ ப்ராஃபெட்ஸ். கடவுளோட மனிதர்கள் மூலியமாகவும் கர்த்தர் பேசுகிறார். பைபிளில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் மூலியமாக பேசியிருக்காரு. சாரா கிட்ட பேசினது, மேரி கிட்ட பேசினது ஏஞ்சல்ஸ் மூலியமாக கர்த்தர் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராஃபட்ஸ் மூலியமாக லைக் சாமுவேல் மூலியமாக சவுல் கிட்ட பேசுகிறாரு, ஜெஸ்ஸி மூலியமாக டேவிட் கிட்ட பேசுகிறாரு, நேத்தன் மூலியமாக டேவிட் கிட்ட பேசுகிறாரு. இப்படி வந்து ப்ராஃபட்ஸ் மூலியமாகவும் பேசுகிறாரு, வார்ன் பண்ணுறாரு, அவங்கள பிளஸ் பண்ணுறதும் பண்ணுறாரு. சில டைம்ஸ் அவங்க தப்பு செய்யும் போது இல்லை நீ செஞ்சது தப்பு, டேவிட் கிட்ட நேதன் சொல்கிறது இல்லையா தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அது எப்படி நான் சொல்கிறதுனா, இன்றைக்கி வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து நம்மளோட நம்மளோட பாஸ்டர்ஸ் நம்ம கூட பேசுவாங்க, உண்மையான ப்ராஃபஸி இருக்கிறவங்க பேசுவாங்க. திடீர்னு நம்ம டிவி போடும்போது அப்போ ஒரு வார்த்தை ஒரு ப்ராஃபட் மூலியமாக நம்ம கூட பேசுவாங்க. பேசுகிறவங்க எல்லாருமே உண்மையான ப்ராஃபட் கிடையாது. பட் யார் பேசுகிறாங்கன்றது ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா? ஆனால் நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் ப்ராஃபிட்ஸே நிறையா பேசியிருந்தாங்க. பொய் தரிசனம், பொய் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த சமயத்துலேயும் உண்மையை சொன்னவங்களும் இருந்தாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்திலையும் உண்மையான ஊழியக்காரங்க இருக்காங்க. அவங்க மூலியமாக கர்த்தர் பேசுவார், நம்ம அப்பா அம்மா மூலியமாக பேசுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக பேசுவாங்க. நம்மளுக்கே தெரியும், ஓ இது கர்த்தர் நம்மக்கிட்ட ஏதோ திருப்பி திருப்பி நம்மளுக்கு ரிப்பீட் பண்ணி சொல்கிறாரு, நம்மளுக்கு இது சொல்கிறாரு, நம்மளுக்கு இது சொல்கிறாருன்னு நம்ம மனசுக்கு அது படும். So God speaks through prophets, through elders, through your friends. So கர்த்தர் என்ன சொல்கிறாரு, நம்மளை வார்ன் பண்ணுறாரா பிளெஸ் பண்ணுறாரான்றது கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது God speaks through dreams and visions Bible இருக்குது. அது அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி பைபிள்லையும் ட்ரீம்ஸ் மூலிமா விஷன்ஸ் மூலிமா பேசியிருக்காரு.
ஜேக்கப் ஜேக்கப்ஸ் லேடர் நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஜோசப் கிட்ட கனவுல எவ்வளவோ பேசினார், எவ்வளவோ விஷயங்கள் கனவுல சொன்னார். அதே மாதிரி இன்டர்பிரிட்டேஷன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு சில நேரங்களில் கனவுல பேசுவார். எனக்கு நிறைய வாட்டி தவறு செய்யும் போது தவறான கனவுகள் வரும், பயமுறுத்துகிற மாதிரி கனவுகள் வரும், பிளெஸ்ஸிங்க்கு பிளெஸ்ஸிங்க்கு ஏற்ற மாதிரி கனவுகள் வரும். ஒவ்வொரு நம்மளுக்கு ப்ரே பண்ணுறவங்களுக்கு விஷன்ஸ் வரும், நம்மளுக்கும் நம்ம ப்ரே பண்ணும்போது விஷன்ஸ் வரும். இன்றைக்கும் அது உண்மை தான். பைபிள் காலத்துலேயும் சரி இன்றைக்கும் சரி கர்த்தர் நம்ம கூட விஷன்ஸ்லேயும் பேசுகிறாரு, ட்ரீம்ஸ்லேயும் பேசுகிறாரு. அதை நம்மளுக்கு தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஞானத்தை கடவுள் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ கர்த்தர் பேசுறது நம்மளுக்கு கேட்குதா கேட்கலையா? அது கேட்கலன்னா அவர் பேசலன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு நீ டியூன் ஆகலை. இப்போ ஒரு வீடியோ எடுக்கணும்னாலே ஒரு அமைதியான இடம் வேணும், மைக்கு வேணும், ஆடியோ பிக்கப் ஆகணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது நான் வந்து அது அப்போ கர்த்தர் பேசுறாருன்னா அதுக்கு நான் டியூன் ஆகணும். சத்தமான இந்த உலகம், sound of this outer world, இந்த உலகத்தோட இச்சையின் சத்தம், கோபத்தின் சத்தம், ஆசையின் சத்தம், இந்த உலகத்தோட உலகப்பரமான சத்தங்கள் எல்லாம் நம்ம காதுல இருக்கும்போது கர்த்தரோட வார்த்தை நம்மளுக்கு கேட்கறது கிடையாது. அதுதான் தப்பு. சில நம்ம வந்து மியூசிக்கை போட்டு ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜிங்னு மியூசிக்கை போட்டுட்டு என்ன கர்த்தர் பேசுறதை கேட்கல அப்படின்னா நீ காது கொடுக்கவே இல்லை. காது கொடுத்து தானே கேட்கும். அது வந்து செக்குலர் வேர்ல்டு மட்டும் கிடையாது. நீ வந்து மினிஸ்ட்ரி பண்ணும்போதோ இல்லை வந்து காஸ்பிள் சாங்குன்ற பேர்ல யா ஊ யா ஊ ஈன்னு கத்திட்டு கித்திட்டு பண்ணிட்டு இருந்தா அந்த சத்தம் கர்த்தரோட பிரசன்ஸையும் அமைக்கிறோம். ஓகேவா? எதுவுமே ஜென் சரி அதாவது ஆர்ப்பாட்டம்ன்றது வேற, ஆடம்பரமான சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கர்த்தரோட வாய்ஸ் அப்படியே மறைச்சிரும். இந்த உலகத்தோட சத்தங்களும் சரி, பந்தாவோட சத்தங்களும் சரி, இது எல்லாமே கர்த்தரோட சத்தத்தை கேட்கறது விடாம நம்மளை பண்ணிடும். அது வந்து அப்ப என்னன்னா, அவரு நம்ம பேசவே இல்லை, அவர் எப்படி கர்த்தர் பேசுவாரா? அப்படி சாமி பேசுமா? சாமி பேசும். ஏன் சாமி பேசும்? ஏன் இயேசு சாமி பேசுவார்? அவர் கல்லோ மண்ணோ செம்போ ஐம்புலமோ எல்லாம் கிடையாது. அவர் நகையும் உண்மையான ரத்தமும் சதையுமா இருக்கிற ஒரு உண்மையான தேவன். அவர் எல்லாத்துக்கூடையும் பேசுவார், நீ கேட்கணும். அவர் உண்மையான தேவன். பேர்டு தான் காடு. அவர் பேசுறத கேளு. அதை விட்டுட்டு சில க நீ அதுக்கு ரெடியாவே இல்லை, அவர் பேசுறது கேட்கறதுக்கு நீ ரெடியாவே இல்லை. அப்புறம் எப்படி நீ வந்து கர்த்தர் பேசுற தெய்வம் கிடையாதுன்னு சொல்லுவ? ஏன் ஜீசஸ் பேசுவார். ஆனா அதை பேசுறதை நீ கேட்கணும். கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்குள்ள நீ டியூன் ஆகணும். அவர் கத்துற தேவன் இல்லை, மெலிசா லேசா ஜென்டிலா பேசுற என்னோட ஜீசஸ். இன்னொரு பெரிய பிளஸ் என்ன தெரியுமா? என் கர்த்தர் வந்து சதையும் ரத்தமுமா இருக்கிற உண்மையான தேவன். ஓகேவா? அவர் கல்லோ மண்ணோ இல்லை. அவர் வந்து பேசுறது மட்டும் இல்லை, நம்ம பேசுறத கேட்கிற தேவன். நீ குழந்தையோ பெரியவங்களோ, நீ ஏழையோ பணக்காரனோ, கருப்போ வெள்ளையோ, ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ, யாரா வேணா இரு, ஆனால் நீ அவர் கூட பேசினா பொறுமையாக நீ பேசுறத கேட்பார். நீ பேசுறத கேட்டாதான் அவர் அதுக்கு பதில் கொடுப்பாரு. இல்லை இல்லை நான் பேசலாம் கேட்க மாட்டேன் அப்படி கிடையாது, நீ பேசினாலும் கேட்பார். கேட்டு பதிலுக்கு உன் கூட பேசுகிற உண்மையான தேவன் தான் என் இயேசு. பைபிளில் சில இடங்கள்ல ஜீசஸ் வந்து ரொம்ப வினோதமாக பேசியிருக்காரு. உதாரணத்துக்கு செவுத்துல ஒரு கை மட்டும் வந்து எழுதியிருக்கு இல்லையா, ஒரு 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 ராஜாவை வார்ன் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி கர்த்தர் அந்த மாதிரி வார்ன் பண்ணி அந்த மாதிரியும் பேசியிருக்காரு. ஸோ எல்லா விதத்துலையும் என்னன்னா அவர் பேசிட்டு தான் இருக்காரு, அதுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா அதை நம்ம கேட்குறோமான்றதான் கொஸ்டின் மார்க். ஸோ இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், ஜீசஸ் நம்ம கூட பேசுகிறாரு, நம்ம தான் அதை கேட்கறதில்ல. காதுள்ளவன் கேட்கட்டும் அப்படின்னு பைபிளில் ஜீசஸே சொல்கிறாரு. எனக்கு கேட்கணும்னு நினைக்கிறவன் கேட்கட்டும், காது இருக்கா நீ கேளு, கேட்டா நம்ம பாக்கியவான். கேட்காம அசட்டை பண்ணிட்டு தட்டி விட்டு போனோன்னா நமக்கு தான் நஷ்டம், நமக்கு தான் நரகம், நமக்கு தான் எல்லாமே. ஸோ இன்னொரு தடவை பா சாமி போய் பேசுமா அப்படின்னு யாராவது உன்னை கேட்டாங்கன்னா, ஏன் சாமி பேசும், ஏன் இயேசு சாமி என் கூட பேசுவார் அப்படின்னு தைரியமாக சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.